அனைவருக்கும் வணக்கம். TMS பக்தர்கள் பேரவை களஞ்சியம் தொகுப்பிற்காக பராசக்தி முதல் படையப்பா வரை உள்ள நடிகர் திலகத்தினுடைய படங்களிலே நமது இசை சக்கரவர்த்தி TM Soundararajan அவர்கள் எப்படியெல்லாம் பாடல்களை பாடியிருக்கிறார் என்பதை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் நடிகர் திலகத்தினுடைய 213வது திரைப்படம் 1981 வெளிவந்தது. பாலகிருஷ்ணா புரொடக்ஷன், இயக்கம் KS Rao. திரைப்படத்தினுடைய பெயர் சத்திய சுந்தரம். இந்த திரைப்படம் 100 நாட்கள் ஓடியது. இந்த திரைப்படத்திலே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், புன்னகை அரசி KR Vijaya, Sripriya உள்ளிட்டோர் நடித்தார்கள். இசை MS Viswanathan, பாடல்கள் கவியரசு கண்ணதாசன். இந்த படத்துல ஒரு ஜாலியான ஒரு பாட்டு இருக்குது. ஐயா TMS ரொம்ப அழகா பாடியிருப்பார். அட அப்பம் அவனே மம்மி உனக்கு டம்மி தானப்பா, என தப்பா அழுவது ஏனப்பா. இந்த கலாட்டா கல்யாணத்துல அப்பப்பா நான் அப்ப நல்லடா, தப்பப்பா நான் தாயும் அல்லடா, எங்கே எவனோ பெத்த பிள்ளையோ, அந்த பாடல் அதே பாடல் சாயல்ல இந்த பாட்டு அமைஞ்சிருக்கும். ரொம்ப இனிமையா, ரொம்ப பார்க்கறதுக்கே கலகலப்பா இருக்கும். பார்ப்போமா?
கடவுள் இதிலே உனக்கும் உறவோ, அவனின் அம்மா அப்பா எவரோ. கடவுள் இதிலே உனக்கும் உறவோ, அவனின் அம்மா அப்பா எவரோ. அவரே ஒரு நாள் தாயும் ஆனார், உமையாய் பாலில் சம்பந்தர் வாழ்ந்தார். தாயாரை காணாமலே யார் யாரோ வாழ்ந்தார்.
ஆயாவின் கைப்பாலிலே மேதைகளானாரடா. பாலூட்ட தெரியல, சீராட்ட தெரியல, தாராட்ட தெரியல, போராட வெளியிலே அவளா உங்கம்மா, நீ அழாம தூங்கப்பா. ஆரீரோ ராரீராரோ பாலூட்ட யாராச்சும் வாரியடா. அடங்கொப்பம் அவனே மம்மி உனக்கு டம்மி தானப்பா, எட தப்பா பிறந்ததை இப்போ நினைச்சு அழுவது ஏனப்பா, அழுவது ஏனப்பா.
அடுத்த திரைப்படம் நடிகர் திலகத்தினுடைய 217வது திரைப்படம் 1981 வெளிவந்தது. பூம்புகார் பிக்சர்ஸ் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய திரைக்கதையிலே இயக்கம் அமிர்தம். படத்தினுடைய பெயர் மாடி வீட்டு ஏழை. இந்த திரைப்படத்திலே நடிகர் திலகத்தோடு ஸ்ரீபிரியா, சுஜாதா உள்ளிட்டோர் நடித்தார்கள். இந்த படத்துல ஐயா ஒரு பாடல் அருமையா இருக்கும், அவ்வளவு அழகா பாடியிருப்பார். அன்பு எனும் நல்ல தேன்கலந்து இங்கு நான் கொடுத்தேன் இந்த நல்விருந்து, இந்த மன்னனை தேடிய பாவை ஒரு மாடி வீட்டு ஏழை, இந்த மன்னனை தேடிய பாவை ஒரு மாடி வீட்டு ஏழை. ரொம்ப அழகா இருக்கும். நடிகர்களுடைய நடிப்பு மிக பிரமாதமா இருக்கும். பார்த்து கொண்டே இருக்கலாம். பார்ப்போமா?
அன்பு எனும் நல்ல தேன் கலந்து இங்கு நான் கொடுத்தேன் இந்த நல்விருந்து. அன்பு எனும் நல்ல தேன் கலந்து இங்கு நான் கொடுத்தேன் இந்த நல்விருந்து. இந்த மன்னனை தேடிய பாவை ஒரு மாடி வீட்டு ஏழை. இந்த மன்னனை தேடிய பாவை ஒரு மாடி வீட்டு ஏழை.
தனிமையில் கண்ணே சிறையிருந்தாயோ, உனை மீட்கத்தானோ நோய் வந்தது. தனிமையில் கண்ணே சிறையிருந்தாயோ, உனை மீட்கத்தானோ நோய் வந்தது. உனை விட செல்வம் உயர்ந்தது என்று நான் தேடிக்கொண்ட பாவம் இது. நான் தேடிக்கொண்ட பாவம் இது. அன்பு எனும் நல்ல தேன் கலந்து இங்கு நான் கொடுத்தேன் இந்த நல்விருந்து. இந்த மன்னனை தேடிய பாவை ஒரு மாடி வீட்டு ஏழை.
அடுத்ததாக நடிகர் திலகத்தினுடைய 218வது திரைப்படம் 1981 வந்தது. முக்தா பிலிம்ஸ், இயக்கம் முக்தா வி சீனிவாசன். முக்தா வி சீனிவாசன் நடிகர் திலகத்தை வைத்து நிறைய படங்களை இயக்கியிருக்கிறார். அந்த விவரம் எல்லோருக்குமே தெரிந்தது. நல்ல நல்ல படங்களை எல்லாம் அவர் இயக்கியிருக்கிறார். அந்த வரிசையிலே இன்று நாம் பார்க்க இருக்கும் இந்த திரைப்படம் கீழ்வானம் சிவக்கும். இந்த திரைப்படம் 100 நாட்கள் ஓடிய திரைப்படம். நடிகர் திலகத்தோடு சரிதா, சரத்பாபு, ஒய்ஜி மகேந்திரன், மனோரமா உள்ளிட்ட நட்சத்திர பட்டாளங்கள் நடித்தது. முக்கியமாக கலைஞர், மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் மிக பிரமாதமான கதாபாத்திரத்திலே வருவார். இந்த படத்திற்கு இசை MS Viswanathan அவர்கள். இந்த படத்துல ஐயா பிரமாதமா பாடி ஒவ்வொரு திருமண நிகழ்ச்சியிலையும் இந்த பாடல் ஒளிபரப்பும் விதமாக இந்த காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். இந்த பாடலை ரொம்ப ஃபேமஸா கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. கடவுள் நினைத்தான் மனநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானதே, காளை மகளே நீ வாழ்கவே, அவளே நினைத்தான் உறவை வளர்த்தான் இரண்டும் ஒன்றானதே, திருமகளே நீ வாழ்கவே. டான்ஸ் மேற்கத்திய இசையில் அப்படி ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு இருப்பார். அதை கேட்டுக்கொண்டே இருக்கலாம். ஐயானுடைய குரல் வளம் இங்கே தனித்துவம்.
கடவுள் நினைத்தான் மணநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானதே. கலைமகளே நீ வாழ்கவே. அவனே இணைத்தான் உறவை வளர்த்தான் இரண்டும் ஒன்றானதே. திருமகனே நீ வாழ்கவே. ஆயிரம் காலமே வாழவே திருமணம், ஆயிரம் காலமே வாழவே திருமணம். கடவுள் நினைத்தான் மணநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானதே. தலைமகளே நீ வாழ்கவே. அவனே இணைத்தான் உறவை வளர்த்தான் இரண்டும் ஒன்றானதே. திருமகனே நீ வாழ்கவே. எழில் வானமெங்கும் பல வண்ண மேகம், அழகான வீணை ஆனந்த ராகம். எழில் வானமெங்கும் பல வண்ண மேகம், அழகான வீணை ஆனந்த ராகம். எதிர்கால காற்று எது செய்யும் என்று அறியாத உள்ளம் அது தெய்வ வெள்ளம். மாலை நீ கட்டி வைத்துக் கொண்டு வந்த வேளை, நல் பொட்டு வைத்து இங்கு வந்த காலை, நீ எண்ணி ஏதும் இல்லை அம்மா நாளை. கடவுள் நினைத்தான் மணநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானதே. கலை மகளே நீ வாழ்கவே. அவனே இணைத்தான் உறவை வளர்த்தான் இரண்டும் ஒன்றானதே. திருமகனே நீ வாழ்கவே.